Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவினை பார்த்து அவசரப்பட்டு தள்ளிவிட்டு சென்று விடாதே தங்கமே, இதை தாண்டி சென்று விடாதே. உன்னை தேடி நானாக வருவது இது ஐந்தாவது முறை. இந்த முறையும் என்னை உதாசீனம் செய்தால் இதுவே கடைசியாக இருக்கும் தங்கமே. நான் சொல்வதை கேள். இனி வெற்றிகள் உனக்காக வந்து குவிய போகுது. நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் பூமாலையாக மாறப்போகுது. மேடு பள்ளங்களும் ஏற்ற இறக்கங்களும் நிறைந்த வாழ்க்கையில் பள்ளங்களையும் இறக்கங்களையும் கண்டு முடிந்தாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கை முழுவதும் ஏற்றங்கள் தான். எதை தேடிச் செல்கிறாயோ அது இனி உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். நீ எதை விரும்புகிறாயோ அதையும் சுலபமாக உன் கரங்கள் பெற்றுவிடும். அதனால் தான் கூறுகிறேன், உதாசீனம் செய்யாதே. நிச்சயமாக உனக்கு அனைத்தும், உனக்கானது அனைத்தும் உன்னை தேடி வரச் செய்ய போகிறேன். வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது தங்கமே. பிரார்த்தனைகள் பலித்து மனம் குளிரப் போகிறாய். நல்ல செயல்களை செய்யும் போதெல்லாம் தடைகளும் எதிர்ப்புகளும் குத்தல் வார்த்தைகளும் ஏளன பேச்சுகளும் வரத்தானே செய்தன. உன்னுடைய உறுதி ஒன்றே இவைகளை எல்லாம் பொடி பொடியாக்கப் போகுது பார். நீ உன் வாழ்வில் எதை எதிர்பார்க்கிறாயோ அதை நிச்சயம் அடைந்தே தீருவாய். இன்பம் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகிறது. மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் இதயத்தில் இருந்த வெறுப்பு எல்லாம் இனி விருப்பமாக மாறப்போகுது. என்னுடைய பார்வை உன் மீது எப்போதும் பட்டுக்கொண்டுதானே இருக்கிறது. அதனால் தான் சொன்னேன், உன்னை தேடி நானாக வந்திருக்கிறேன், இதை தவற விட்டு விடாதே என்று. உன் அப்பா சொல்வதை கேட்பாய்தானே செல்வமே? உன் கண்கள் இனி கண்ணீரை சந்திக்கப் போவதில்லை, மலர்ந்தே இருக்கப் போகிறது. புன்னகையால் உன் கண்களும் மனமும் மகிழப் போகிறது. வெறுப்பை வெளிப்படுத்திய உன் உதடுகள் சந்தோஷத்தில் ததும்பப் போகிறது. கடந்த காலத்தை மறந்துவிடு. நீ இனி வாழும் காலம் முழுவதும் இன்பமும் மகிழ்ச்சியும் தான். நீ சாதித்து காட்டப் போகிறாய். மனதில் நீ விரும்பிய ஒன்று உன் பக்கம் சாதகமான முடிவை எட்டப் போகுது. நீ வென்று விட்டாய் செல்லமே. நிச்சயம் உன் வேகமும் செயலின் வேகமும் நல்ல எண்ணமும் உனக்கு மிகப்பெரிய ஒன்றை உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கும். நாளை எனக்கு நன்றி கூறப் போகிறாய். மெய் சிலிர்க்கும் வண்ணம் அற்புதம் நடக்கப் போகிறது. அந்த நேரம் சாயி சாயி என்று உரக்க கூறுவாய். திரும்பவும் சொல்கிறேன், அதனால் தான் இந்த பதிவை தள்ளிவிட்டு சென்று விடாதே என்று கூறினேன். என் பிள்ளைக்கு அனைத்தும் நல்ல விதமாக நடக்கப் போகிறது.
காலத்தை சரியாக கணித்து திட்டமிட்டு நடத்தியதால் உனக்கு இந்த வெற்றியானது கிடைக்கிறது. இன்றைய நாள் வரை உன் வாழ்க்கையை சமாளித்துக் கொண்டுதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷத்தை அனுபவிக்காத நாள்தான் நிறைய இருக்கிறது. இனி உன் வாழ்வில் பெரிய சந்தோஷத்தை காணப்போகிறாய். நீ துன்பம் சந்தித்த நாட்கள் முழுவதுமாக முடிந்து விட்டது. இனி உன் திட்டம் ஒவ்வொன்றும் வெற்றியை மட்டும்தான் பெறும் காலமாக வந்துவிட்டது. கைகூடும் நேரம் இது உனக்கு. மிகப்பெரிய அற்புதம் ஒன்று உன் வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையப்போகுது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உனக்கான வாழ்வு நிச்சயிக்கப்பட்டு விட்டது. தன் வாழ்வில் ஒரு மனிதன் சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதான் பல திறமைகள் வெளிப்படும் என்றுதான் கூறணும். அதுபோல் தான் தங்கமே, உன் திறமைகளை எல்லாம் பயன்படுத்தி உன் சிக்கல்களை எல்லாம் தகர்த்து விட்டாய். நான் பெருமைப்படுகிறேன் உன்னை பார்த்து. உன்னை சுற்றி இருப்பவர்கள் முன் எதையும் வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. உன் மனதில் இருப்பதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் இல்லை. யாரேனும் உன்னை நலமா என்று கேட்டால் கூட நலமே என்று புன்னகைக்கிறாய். இப்போது என்னிடம் சொல் செல்லமே, நீ சந்தோஷமாக இருக்கிறாயா? சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது அல்ல, தனிமையில் இருக்கும்போது அழாமல் இருப்பதுதான். அப்படி பார்த்தால் என் பிள்ளையில் தனிமையில் இருக்கும்போது தன் மனதோடு போராட்டமே நடத்தி கொண்டிருக்கிறாய். ஏன் இப்படி நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னை புறக்கணித்து சென்றவர்களையும் உன்னை ஏமாற்றி சென்றவர்களையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய். ஏமாற்றியவருக்கு நன்றி சொல் தங்கமே. அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள், பாடத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். வாழ வழியே இல்லை என்றும் வாழ வாய்ப்பே இல்லை என்று மட்டும் புலம்பக்கூடாது. என் பிள்ளை நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பது உன் வாழ்க்கை, உன் எதிர்கால வாழ்வு. உன் எதிர்காலத்தை ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு விட்டது, தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அதை நோக்கித்தான் தங்கமே நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய். உன் நிகழ்கால செயல்கள் ஒவ்வொன்றும் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். உன் எதிர்காலம் உன்னால் தான் எழுதப்படப் போகிறது. எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஒரு முறை ஆபத்தை சந்திப்பதே மேல். உலகில் தலைவிதி என்பது அவரவர்கள் எதிர்கொள்வதுதான். இந்த வாழ்வில் உனக்கு வேண்டியதை பெற உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய். கடந்து போன நாட்களில் உன் துன்பத்திற்கான காரணத்தை பட்டியலிடு. இனி கடக்கப் போகும் நாட்களில் அவை மீண்டும் நிகழாமல் தடுத்துவிடு குழந்தையே. உன் முயற்சிகளும் செயல்களும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், உன் ஆசைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில், உன் அப்பா உன் சாயப்பா அதை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். உன் முயற்சிகளுக்கு நான் என்றும் துணையாக இருப்பேன். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இரவில் தான். ஒவ்வொரு இருளுக்கும் ஒரு விடியல் முடிவு கட்டும். இருளோடு எந்த நாளும் முற்று பெறாது. விடியல் என்று ஒன்று விழும்போதுதான் இருள் என்பது முடிவரும். உன்னால் ஆன குறிக்கோள்களில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. உன் தடைகளும் சிக்கல்களும் தானாகவே மறைந்துவிடும்.
என் செல்வமே, ஒவ்வொரு நாள் விடியலின் போதும் உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் உதிக்கிறது. இன்றாவது நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா, நாம் நினைத்தது நடக்குமா, நம் வாழ்வில் நல்லவைகள் நடக்க துவங்குமா என்று ஒவ்வொரு நாளும் கால் தடம் பதிக்கின்றாய். இதோ உனக்கானது என்னவெல்லாம் நடக்கப் போகுது என்பதை பார்க்கப் போகிறாயா? நான் சொல்லட்டுமா? இருளோடு போராடித்தானே ஒளி கிடைக்குது, வலிகளோடு போராடிதானே உன் முயற்சி கூட வெற்றியாகுது. மறுபிறப்பு போராடியே பெண்மை கூட தாயாகிறாள். மண்ணோடு போராடிதான் விதைகள் கூட மரமாகுது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவாசமற்ற உடலுக்கு சமம் தங்கமே. அதுபோல் தான் என்ன சொல்ல வருகிறேன் என்று கேட்கிறாயா? உன் போராட்டங்கள் எல்லாம் பலன் தரும் காலம் இது. ஆம் தங்கமே, எத்தனை நாட்கள் எத்தனை மாதங்கள் போராடி சலித்து விட்டாய், மனம் நொந்து விட்டாய். உன் இனி இத்தனை நாள் உழைப்பிற்கும் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் விடை தரும் நாட்களாக 24 மணி நேரத்தில் மாறப்போகிறது. கவலை கொள்ளாதே. சர்வ நிச்சயமாக உனக்கான நாளாக இனி வரும் நாள் அமையப் போகுது. உன் போராட்டங்கள் ஜெயிக்கப் போகுது. நீ செய்யும் பூஜையும் எனக்காக படித்த பாடலும் செவியில் கேட்டேன். நான் சந்தோஷமாக உன் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டேன். நீதான் இடையிடையே ஏற்றுக்கொள்ளாததால் தான் நான் இது போது உனக்கு 5வது முறையாக இந்த பதிவை காண்பித்துள்ளேன் என்று சொல்ல வந்தேன். தங்கமே, என்னிடம் கேட்காததையும் நான் சந்தோஷமாக கொடுத்து என் பிள்ளையின் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை உருவாக்கப் போகிறேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் வழங்கப் போகிறேன். கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் பிள்ளை நீ இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? ஆம் தங்கமே, இனி நீ இஷ்டப்பட்ட எல்லாத்தையும் உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். நீ விரும்பியது எல்லாம் உன்னிடம் கொண்டு வரும் நேரம் இது. விடியல் உனக்கானது. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்லுது. உன் வாழ்வில் எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவை நான் தான் கொடுப்பேன். அப்படித்தான் உனக்கானதை 24 மணி நேரத்தில் உன் கண்முன்னே காண்பிக்கப் போகிறேன். உனக்கானதை எடுத்து வைக்கப்பட்டு விட்டது. உனக்கானது தாமதமானாலும் உனக்கானது உன் கைகளில் சேர வேண்டியது நிச்சயம் வந்து சேரும். கவலைப்படாமல் இரு. நன்மையாகவே இருக்கும். நல்லது மட்டும் இனி நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.